உடற்கூறாய்வு வந்து நடந்தது எப்படி? இதுதான் பெரிய பேச்சு பொருளா போயிட்டு இருக்கு. அதிமுகவுக்கும் dmkக்கும் ஒரு பெரிய வார் மாதிரியே போயிட்டு இருக்கு. என்ன விஷயம்னா, உடற்கூறாய்வு ஏன் அவசரமா பண்ணீங்கன்னு சொல்லி எதிர்கட்சியோட கேள்வி. அதுக்கு ஆளுங்கட்சி என்ன சொல்றாங்கன்னா, அதோட நாங்க சீக்கிரம் வேலை பார்த்தோம், அதாவது ஒரு எமர்ஜென்சியை பொறுத்து வேலை பார்க்கறத நீங்க கொஸ்டின் கேட்கறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதற்கு உச்சநீதிமன்றம் கொஸ்டின் எழுப்பியது, எப்படி நீங்க இவ்வளவு பாடியை டிஸ்போஸ் பண்ணீங்க ஒரே ஒரே நாள்ல, 2 டேபிள் தானே இருந்துச்சு அப்படின்னு கொஸ்டின் கேட்டதுக்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. 24 டாக்டர் முன்னிலையில அந்த விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, இப்படி 2 டேபிள் வச்சுக்கிட்டு எப்படி இவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்க முடியும்? ஃபர்ஸ்ட் 4 மணி நேரத்துல எத்தனை உடற்கூறாய்வு பண்ணீங்க அப்படின்னு ஒரு விஷயம் உச்சநீதிமன்றம் கேட்குது. மக்களுடைய விஷயமும் அதுதான். இதை தான் அண்ணாமலை அவர்களும் கேட்டிருந்தாங்க. இதுக்கு ப்ராப்பரான பதில் வந்ததா அப்படின்னா இது வந்து கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா உடற்கூறாய்வுங்கிறது இப்போ நைட்டு 1 மணில, நைட் 1:30 மணிலேருந்து அடுத்த நாள் 1 மணி வரையும் 39 பாடியை டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க, உடற்கூறாய்வு செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது 2 டேபிள் உள்ள இடத்துல எப்படி இவ்வளோ உடற்கூறாய்வு விஷயங்களை பண்ண முடியும் அப்படிங்கிறது இதுல பெரிய கொஸ்டின் மார்க்காவே போயிட்டு இருக்கு.